கணக்கீட்டு பணியாளர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உசிலம்பட்டி வடக்கு பிரிவிலிருந்து ஒரு செய்தியை வந்து சொல்ல விரும்புகிறேன். இப்போ இவருக்கு இந்த சர்வீஸு கணக்கீடு செய்யும்போது இந்த சர்வீஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஆயிரரூவா வந்து பில்லு கட்டுறதா சொல்கிறாரு. ஆனால் இந்த வட்டம் வந்து நான் ரீடிங் எடுக்கும்போது நாலாயிரரூவா பில்லு வந்துருச்சு, எழுநூறு யூனிட் ஓடிடுச்சு. இதை அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியல, நம்மக்கிட்ட நமக்கும் அது தெரியல. எப்படி திடீர்னு ரெகுலராக ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு எப்படி இவ்வளோ காசு வருதுன்றது அவருக்கும் தெரியல. அப்போ இதை மீட்ரு மீட்டரில் வச்சு நம்ம சிம்பிளாக ஒரு செக்அப் பண்ணிக்கலாம், கன்சியூமரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மீட்ரு பாருங்கள், இது எனர்ஜி மீட்ரு. இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மீட்டரில் ரீடிங் வரும். ரீடிங்க்கு அடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது ஆம்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் வரும். பார்த்தீங்களா, என்ன க்ளோஸ் இருக்கும், ஆம்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ஆம்ஸ்ன்ற ஆப்ஷனில் தெரியுதுங்களா? இந்த ஆம்ஸ்ன்ற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இவர் யூஸ் பண்ணுறாரோ அதுக்கான ஆம்ஸு இது வந்துக்கிட்டு இருக்கும். சார் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆஃப் பண்ணுங்கள், ஒவ்வொரு சுவிட்சாக ஆஃப் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையுமே டோட்டலாக அவர் ஆஃப் பண்ணுறாரு, கன்சியூமர் வந்து ஆஃப் பண்ணுறாரு. ஒவ்வொரு லோடாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அவர் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது டோட்டலாக ஜீரோ ஆகணும். பட் வந்து அவர் கன்சியூமர் வந்து எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி முடிச்சிட்டும் அந்த ஆம்ஸ்ன்ற இடத்துல வந்து ஒன்றுன்னு சொல்லி காமிக்குது. இது வந்து மீட்டர்லேருந்து வெளியே போகக்கூடிய கரண்ட்டில் வரக்கூடிய லீக்கேஜ். இதனால் இந்த மீட்டரில் கரண்ட் வந்து கண்டினியூஸாக ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதிலேருந்து மெயினில் மெயின்லேருந்து போகக்கூடிய ஃபீஸ் கேரியரை நம்ம ஆஃப் பண்ணுறோம். ஃபீஸ் கேரியரை நம்ம ஆஃப் பண்ணும்போது ஜீரோ ஆயிடுது. அப்போ லீக்கேஜ் வந்து உள்ளுக்குள்ளே கரண்ட்டுக்குள்ளே இருக்குது. இதுதான். இப்போ பாருங்கள், இப்போ இதை மட்டும் ஆன் பண்ணுறோம். ஃபீஸை வந்து ஆன் பண்ணிடுறேன். ஆனால் ஒன்றுன்னு சொல்லி ஒரு ஆம்ஸ் மட்டும் காமிக்குது, ஏதோ ஒரு இடத்துல லீக்கேஜ் இருக்குது. அப்போ மீட்ரு வந்து கண்டிஷன் நார்மலாக இருக்குது. வீட்டுக்குள்ளே போகக்கூடிய வயரிங்கில் ஏதோ ஒரு இடத்துல லீக்கேஜ் இருக்கிறதுனால இந்த வட்டம் இவருக்கு பணம் அதிகமாக வந்துருச்சு. இது ஒரு சிம்பிள் கான்செப்ட்டு. தெரிஞ்சிருந்துச்சுன்னா பரவாயில்ல, தெரியல அப்படின்னா கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிங்க. கணக்கீட்டு பணி மேற்கொள்கிற அத்தனை பேரும் இதை ஒரு தடவை வாட்ச் பண்ணிக்கிங்க. நன் நன்றி, வணக்கம்.